குன்னூர் நகராட்சியில் கழிப்பிடம் கட்டுவதாக கூறி பொக்லைன் இயந்திரம் மூலம் மண் அகற்றியதை நெடுஞ்சாலை துறையினர் மற்றும் வனத்துறையினர் தடுத்து நிறுத்தினர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியின் சார்பில் பல்வேறு பகுதிகளில் வளர்ச்சிப் பணிகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டு தற்பொழுது பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இருபத்தி ஐந்தாவது வார்டுக்குட்பட்ட குன்னூர் பேருந்து நிலையம் பகுதியில் கழிப்பிடம் கட்ட பொக்லைன் இயந்திரம் மூலமாக மண் அகற்றும் பணி நடைபெற்றது. அப்போது நெடுஞ்சாலைத்துறையின் தடுப்புச் சுவரை இடித்தும் வனத்துறையால் நடவு செய்யப்பட்ட மரக்கன்றுகளை அழிக்க முயன்றபோது இருதரப்பினரும் தடுத்து நிறுத்தினர். இதனால் பணிகள் பாதியில் நிறுத்தப்பட்டது. குறிப்பாக குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் ஜேசிபிக்கள் ஓட்ட தடை இருந்தும் தற்பொழுது பல பகுதிகளில் ஜேசிபி மூலமாக மண்கள் அகற்றுவதும் மலைகளை குடைந்து கட்டடங்கள் கட்டுவதும் தற்பொழுது அதிகரித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.